இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாத பலன்கள். மிதுன ராசி மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்த மீனராசி நேயர்களே, குரு உங்கள் ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அவரின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. ராசி மற்றும் நாலாம் வீட்டுக்கு உரிய புதன் ஆறாம் வீட்டில் மறைவு பெற்று காணப்படுகிறார். அவருடன் ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகளுக்குரிய சுக்கிரன் சேர்க்கை பெற்று இருக்கிறார். ராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சேர்க்கையில் இருக்கிறார்கள். ஒன்பதாம் வீட்டில் சனி, பத்தில் ராகு என கிரகங்கள் அமைந்துள்ளன. இந்த மாதம் குரு ஒருவரே உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் செய்ய தயாராக இருக்கிறார். உங்களது இல்லத்தில் திருமண நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறும். மனைவியால் பணவரவு உங்களுக்கு இருக்கப் போகிறது. தொழில் மிக மிக சிறப்பாக நடைபெறும். அதிக லாபம், அதுவும் நியாயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் உடலில் சற்று சோர்வு காணப்படும். ஆரோக்கிய குறைபாடு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அடிக்கடி பயணங்களில் ஈடுபடுவீர்கள். அதிக தூரங்களுக்கு பயணம் செய்வதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் தந்தையின் மூலம் உங்களுக்கு பணவரவு ஏற்பட போகிறது. நீங்கள் எதிர்பாராத வகையிலும் அந்த பணவரவு இருக்கும். தாயாரின் உடல்நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். படிப்புக்கான செலவும் கொஞ்சம் ஏற்படும். கல்வியில் தடங்கள் இருக்கும். லாட்டரி, ரேஸ், சூதாட்டம் என பல வகையிலும் பணம் புரளும். உங்களுடைய தொழிலில் மாற்று மதத்தினரால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கப் போகிறது. தந்தையின் உடல்நலத்திலும் சில கோளாறுகள் ஏற்படத்தான் செய்யும். குடும்பத்தில் மழலை செல்வம் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளின் ஆரோக்கியம், கல்வி, வேலை, தொழில் என அனைத்திலும் நன்மையான பலன்கள் நடக்கும். வண்டி, வாகனம், வீடு, தாயார் என செலவும் பல வகையில் இருக்கும். எவ்வளவு செலவு வந்தாலும் அதையெல்லாம் சர்வ சாதாரணமாக சமாளிக்கும் சக்தியை ராசிக்கு பதினொன்றில் உள்ள குரு உங்களுக்கு தருவார். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த மாதம் முழுவதும் சக்தி வாய்ந்த குரு உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறார்.